பிரியமானவர்களே, பவுலின் இரண்டாம் அருட்பணி பயணம் 22ஆம் வசனத்துடன் முடிவடைகிறது. இன்று எத்தனையோ பயணங்கள் செல்லும் நாம் பயணத்தில் கிறிஸ்துவையும் சுவிசேஷத்தையும் அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் ஆண்டவரின் பிள்ளைகள் என்று காண்பிக்கும் பொழுது அதுவும் நம்முடைய பயணத்துக்கு நன்றாக இருக்கும் என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல் 22ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். பவுல் அநேக நாள் அங்கே தரித்திருந்த பின்பு சகோதரரிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருந்தபடியினால் கெங்கிரேயா பட்டணத்தில் தலைச்சவரம் பண்ணிக்கொண்டு சீரியா தேசத்துக்கு போக கப்பல் ஏறினான். பிரிஸ்கில்லாளும் ஆக்கில்லாவும் அவனுடனே கூட போனார்கள். அவன் எபேசு பட்டணத்துக்கு வந்தபோது அங்கே அவர்களை விட்டு நீங்கி ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து யூதருடனே சம்பாஷணை பண்ணினான். அவன் இன்னும் சில காலம் தங்களுடனே இருக்க வேண்டுமென்று அவர்கள் கேட்டுக்கொண்ட போது அவன் சம்மதியாமல், வருகிற பண்டிகையிலே எப்படியாயினும் நான் எருசலேமில் இருக்க வேண்டும், தேவனுக்கு சித்தமானால் திரும்பி உங்களிடத்திற்கு வருவேன் என்று சொல்லி அவர்களிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கப்பல் ஏறி எபேசுவை விட்டு புறப்பட்டு செசரியா பட்டணத்துக்கு வந்து எருசலேமுக்கு போய் சபையை சந்தித்து அந்தியோகியாவுக்கு போனான் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதிக்கு பவுலின் இரண்டாம் அருட்பணியின் முடிவு என்று நாம் பார்க்கலாம். நாம் மகிழ்ச்சிக்காக சுற்றுலா பயணம் சென்றாலும் நாம் ஆண்டவரின் பிள்ளைகள் என்பதை நமது வாழ்வின் மூலமாக காண்பிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமில்லாததை நாம் செய்யக்கூடாது. பவுல் சீரியா தேசத்துக்கு போகும்போது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாலும் அவனுடன் சென்றார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். வசனம் 18 நாம் பார்க்கும் பொழுது, அநேகமாக யூதர்கள் ஆசீர்வாதத்துக்காக நன்றி கூற நசரேய விரதம் அவ்வப்போது எடுப்பது வழக்கம். 30 நாட்கள் விரதம் எடுத்து 30ஆம் நாளிலே தலைச்சவரம் பண்ணுவது வழக்கம். அந்த நாளில் அவர்கள் இறைச்சியும் திராட்சரசமும் சாப்பிட மாட்டார்கள். ஆகவே அவரும் ஏதோ ஒரு காரியத்திற்காக தலைச்சவரம் பண்ணுவதற்காக நேர்ந்து கொண்டார் என்று நாம் காண முடிகிறது. வசனம் 19, 20 நாம் பார்க்கும் பொழுது, எபேசுவில் ஜெப ஆலயத்தில் யூதர்களுடன் இயேசுவே மேசியா என எடுத்துரைத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அவருடைய உபதேசத்தை மக்கள் விரும்பினார்கள். சில காலம் தங்களுடன் இருக்க சொல்லியும் அவன் இணங்காமல் தனது திட்டத்தின்படியும் ஆண்டவருடைய சித்தத்தின்படியும் அந்த இடத்திலே நடந்து கொண்டதை நாம் காண முடிகிறது. சில நேரங்களில் நாம் பிறரின் விருப்பத்திற்கு இணங்க சில நாட்கள் அதிகமாக தங்குவது கூட நமது மதிப்பை குறைத்து விடும் என்பதை நாம் கண்டுகொள்ளலாம். வசனம் 21இல் தேவனுக்கு சித்தமானால் வருவேன் என்கின்றார். ஆகவே நாமும் ஆண்டவரின் சித்தத்துக்கு தகுந்தவாறு எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு சித்தமானால் நான் வருவேன் என்று கூறுகின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் 22இல் செசரியாவுக்கும் எருசலேமுக்கும் போய் விசுவாசிகளை திடப்படுத்தினார் என்று நாம் வாசிக்கின்றோம். இது மிக முக்கியமானது. ஆகவே விசுவாசிகளை அவ்வப்போது திடப்படுத்தும் பொழுதுதான் அவர்கள் ஆண்டவரில் நிலைத்திருக்க முடியும் என்று நாம் பார்க்கிறோம். எத்தனையோ இடையூறுகளின் மத்தியிலும் பவுல் பின்வாங்கி செல்லாமல் ஊழியத்தை நிறைவேற்றினார். அதே போல நாமும் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி செல்லாமல் ஆண்டவரில் நிலைத்திருக்க நாம் ஆண்டவரின் கிருபையை நாடுவோம். ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள தகப்பனே, இடையூறுகளை கண்டு பின்வாங்காமல் என்னை காத்தருளும். ஆமீன்.